திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலர்ந்து மனம் வேக மாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன். அரசே என் அப்பா என்றேன் ஐயா நான் சாக மாட்டேன் உன்னை பிரிந்தார் தரிக்க மாட்டேன் கண்டாயே. திருச்சிற்றம்பலம். போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலந்து மனம் வேக மாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன். அரசே என் அப்பா என்றேன் ஐயா நான் சாக மாட்டேன் உனை பிரிந்தார் தரிக்க மாட்டேன் கண்டாயே. போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலந்து மனம் வேக மாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன். அரசே என் அப்பா என்றேன் ஐயா நான் சாக மாட்டேன் உனை பிரிந்தார் தரிக்க மாட்டேன் கண்டாயே. செல்ல மாட்டேன் பிறரிடத்தே சிறிதும் தரியேன் தீமொழிகள் சொல்ல மாட்டேன் இனி கணமும் துயர மாட்டேன் சோம்பன் மிடி புல்ல மாட்டேன் பொய்யொழுக்கம் பொருந்த மாட்டேன் பிற உயிரை கொல்ல மாட்டேன் உனையல்லால் குறிக்க மாட்டேன் கண்டாயே. செல்ல மாட்டேன் பிறரிடத்தே சிறிதும் தரியேன் தீமொழிகள் சொல்ல மாட்டேன் இனி கணமும் துயர மாட்டேன் சோம்பன் மிடி புல்ல மாட்டேன் பொய்யொழுக்கம் பொருந்த மாட்டேன் பிற உயிரை கொல்ல மாட்டேன் உனையல்லால் குறிக்க மாட்டேன் கண்டாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வெறுக்க மாட்டேன் நின்றனையே விரும்பி படித்தேன் துயர் சிறிதும் பொறுக்க மாட்டேன் உலகவர் போர் பொய்யிற் கிடந்து புரண்டினி நான். வெறுக்க மாட்டேன் நின்றனையே விரும்பி படித்தேன் துயர் சிறிதும் பொறுக்க மாட்டேன் உலகவர் போர் பொய்யிற் கிடந்து புரண்டினி நான். சிறுக்க மாட்டேன் அரசே நின் திருத்தாளாணை நின்னாணை மறுக்க மாட்டேன் வழங்குவன எல்லாம் வழங்கி வாழியவே. வெறுக்க மாட்டேன் நின்றனையே விரும்பி படித்தேன் துயர் சிறிதும் பொறுக்க மாட்டேன் உலகவர் போர் பொய்யிற் கிடந்து புரண்டினி நான். சிறுக்க மாட்டேன் அரசே நின் திருத்தாளாணை நின்னாணை மறுக்க மாட்டேன் வழங்குவன எல்லாம் வழங்கி வாழியவே. போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலந்து மனம் வேக மாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன் அரசே என் அப்பா என்றேன் ஐயா நான் சாக மாட்டேன் உனை பிரிந்தார் தரிக்க மாட்டேன் கண்டாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. கருணை பெருக்கே ஆனந்த கனியே என்னுட் கலந்தொளிரும் தருணச் சுடரே எனையீன்ற தாயே என்னை தந்தோனே. வருணப்படிக மணிமலையே மன்றி நடஞ்செய் வாழ்வேனர் பொருண்மை பதியே இனி துயரம் பொறுக்க மாட்டேன் கண்டாயே. கருணை பெருக்கே ஆனந்த கனியே என்னுட் கலந்தொளிரும் தருணச் சுடரே எனையீன்ற தாயே என்னை தந்தோனே. வருணப்படிக மணிமலையே மன்றி நடஞ்செய் வாழ்வேனர் பொருண்மை பதியே இனி துயரம் பொறுக்க மாட்டேன் கண்டாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலந்து மனம் வேக மாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன் அரசே என் அப்பா என்றேன் ஐயா நான் சாக மாட்டேன் உனை பிரிந்தார் தரிக்க மாட்டேன் கண்டாயே.
திண்ணம் பழுத்த சிந்தையிலே தித்தித்துளவாச் சுயஞ்சோதி வண்ணம் பழுத்த தனிப்பழமே மன்றில் விளங்கு மணிச்சுடரே தன்னம் பழுத்த மதியமுதே தருவாயிதுவே தருணமென்றன் எண்ணம் பழுத்த தினிச்சிறியேன் நிறையும் தரியேன் தரியேனே. திண்ணம் பழுத்த சிந்தையிலே தித்தித்துளவாச் சுயஞ்சோதி வண்ணம் பழுத்த தனிப்பழமே மன்றில் விளங்கு மணிச்சுடரே தன்னம் பழுத்த மதியமுதே தருவாயிதுவே தருணமென்றன் எண்ணம் பழுத்த தினிச்சிறியேன் இறையும் தரியேன் தரியேனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலந்து மனம் வேக மாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன் அரசேயன் அப்பா என்றேன் ஐயா நான் சாக மாட்டேன் உனை பிரிந்தார் தரிக்க மாட்டேன் கண்டாயே. நாட்டுக்கிசைந்த மணிமன்றில் ஞான வடிவாய் நடஞ்சையருள் ஆட்டுக்கிசைந்த பெருங்கருணை அப்பா என்ற நரசேயன் பாட்டுக்கிசைந்த பதியே ஓர் பரமானந்த பழமே மேல் வீட்டுக்கிசைந்த விளக்கேயன் விவேகம் விளங்க விளக்குகவே. நாட்டுக்கிசைந்த மணிமன்றில் ஞான வடிவாய் நடஞ்சையருள் ஆட்டுக்கிசைந்த பெருங்கருணை அப்பா என்ற நரசேயன் பாட்டுக்கிசைந்த பதியே ஓர் பரமானந்த பழமே மேல் வீட்டுக்கிசைந்த விளக்கேயன் விவேகம் விளங்க விளக்குகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வேதம் தலைமேற் கொள விரும்பி வேண்டிப் பரவு நினது மலர்ப் பாதம் தலைமேற் சூட்டியெனைப் பணி செய்திடவும் பணித்தனை நான் சாதம் தலைமேல் எடுத்தொருவர் தம்பின் செலவும் தரமில்லேன் ஏதம் தலைமேற் சுமந்தேனுக் கீச்சீர் கொடுத்த தெவ்வாறே. ஏதம் தலைமேற் சுமந்தெனக்கு இச்சீர் கொடுத்த தெவ்வாறே. வேதம் தலைமேற் கொள விரும்பி வேண்டிப் பரவு நினது மலர்ப் பாதம் தலைமேற் சூட்டியெனைப் பணி செய்திடவும் பணித்தனை நான் சாதம் தலைமேல் எடுத்தொருவர் தம்பின் செலவும் தரமில்லேன் ஏதம் தலைமேற் சுமந்தெனக்கு ஏதம் தலைமேற் சுமந்தெனக்கு இச்சீர் கொடுத்த தெவ்வாறே. ஏதம் தலைமேற் சுமந்தெனக்கு இச்சீர் கொடுத்த தெவ்வாறே. பொய் போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலந்து மனம் வேக மாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன் அரசே என் அப்பா என்றேன் ஐயா நான் சாக மாட்டேன் உனைப் பிரிந்தாற் தரிக்க மாட்டேன் கண்டாயே. போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலந்து மனம் வேக மாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன் அரசே என் அப்பா என்றேன் ஐயா நான் சாக மாட்டேன் உனைப் பிரிந்தாற் தரிக்க மாட்டேன் கண்டாயே. பொய்விட்டகலாப் புலைக்கொடியேன் பொருட்டான் இரவிற் போந்ததொரு பொய்விட்டகலாப் புலைக்கொடியேன் பொருட்டா விரவிற் போந்தொருநின் கைவிட்டகலாப் பெரும்பொருளென் கையிற் கொடுத்தே களிப்பித்தாய். மைவிட்டகலா விழியின்ப வல்லி மகிழும் மணவாளா மெய்விட்டகலா மனத்தவர்க்கும் வியப்பாம் உனது மெய்யருளே. பொய்விட்டகலாப் புலைக்கொடியேன் பொருட்டா இரவிற் போந்தொருநின் கைவிட்டகலாப் பெரும்பொருளென் கையிற் கொடுத்தே களிப்பித்தாய். மைவிட்டகலா விழியின்ப வல்லி மகிழும் மணவாளா மெய்விட்டகலா மனத்தவர்க்கு வியப்பாம் உனது மெய்யருளே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலந்து மனம் வேக மாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன் அரசேயன் அப்பா என்றேன் ஐயா நான் சாக மாட்டேன் உனை பிரிந்தார் தரிக்க மாட்டேன் கண்டாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சாமத்திரவில் எழுந்தருளி தமியேன் தூக்கம் தடுத்துமயர் காமக்கடலைக் கடத்தியருட் கருணை அமுதங் களித்தளித்தாய். நாமத்தடிகொண்டடிபெயர்க்கு நடையா தமக்கும் கடையானேன் ஏமத்தருட்பேரடைந்தேனா என்ன தவஞ்செய்திருந்தேனே. சாமத்திரவில் எழுந்தருளி தமியேன் தூக்கம் தடுத்துமயர் காமக்கடலைக் கடத்தியருட் கருணை அமுதங் களித்தளித்தாய். நாமத்தடிகொண்டடிபெயர்க்கு நடையா தமக்கும் கடையானேன் ஏமத்தருட்பேரடைந்தேனா என்ன தவஞ்செய்திருந்தேனே, என்ன தவஞ்செய்திருந்தேனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பாதி இரவில் எழுந்தருளி பாவி ஏனை எழுப்பியருட் ஜோதி அளித்தென் உள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய். நீதி நடஞ்செய் பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியாதென்போலிவ் உலகம் பெறுதல் வேண்டுவனே. பாதி இரவில் எழுந்தருளி பாவி ஏனை எழுப்பியருட் ஜோதி அளித்தென் உள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய். நீதி நடஞ்செய் பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியாதென்போலிவ் உலகம் பெறுதல் வேண்டுவனே. ஓதி முடியாதென்போலிவ் உலகம் பெறுதல் வேண்டுவனே. போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலர்ந்து மனம் வேக மாட்டேன் பிறிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன் அரசேயென் அப்பா என்றேன் ஐயா நான் சாக மாட்டேன் உனைப் பிரிந்தாற் தரிக்க மாட்டேன் கண்டாயே. செல்ல மாட்டேன் பிறரிடத்தே சிறிதும் தரியேன் தீமொழிகள் செல்ல மாட்டேன் பிறரிடத்தே சிறிதும் தரியேன் தீமொழிகள் சொல்ல மாட்டேன் இனிக்கணமும் துயர மாட்டேன் சோம்பன் மிடி புல்ல மாட்டேன் பொய்யொழுக்கம் பொருந்த மாட்டேன் பிற உயிரை கொல்ல மாட்டேன் உனையல்லால் குறிக்க மாட்டேன் கண்டாயே. புல்ல மாட்டேன் பொய்யொழுக்கம் பொருந்த மாட்டேன் பிற உயிரை கொல்ல மாட்டேன் உனையல்லால் குறிக்க மாட்டேன் கண்டாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம் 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 திருச்சிற்றம்பலம். ஐயா.